அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழர் வலையொலியில் முதல் முறையாக வரலாற்றில் இன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய பக்கத்தை துவங்க இருக்கோம். இது என்ன வரலாற்றில் இன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழர் வரலாற்றில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வு நடந்திருக்கும். ஒரு நாள் ஒரு தலைவருடைய பிறந்த நாளாக இருக்கும், இறந்த நாளாக இருக்கும், இல்லை ஒரு தமிழரில் ஒரு முக்கியமான சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்தால் இருக்கும். அது ஒவ்வொன்றையும் மக்கள்கிட்ட நினைவுபடுத்தும் வகையில் நம்ம தமிழர் வரலாற்றில் இன்று அப்படிங்கிற இந்த பக்கத்தை துவங்குறோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா 30/8/2024. இன்றைக்கு வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள். என்ன நாள்னா, 1971 இதே 30ஆம் தேதி 8ஆம் மாதத்தில் அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் முதல் முறையாக தமிழ்நாட்டில் அமலில் இருந்த மதுவிலக்கை ரத்து செய்கிறாரு. அந்த வரலாறை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். 2015 21/7 ஐயா கலைஞர் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதாவது 2016 நடக்க போகிற தேர்தலுக்கு முன்கூட்டியே இந்த அறிக்கையை அவர் தயார் செய்கிறாரு. என்னென்னா, 2016 திமுக வென்றால் மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் அப்படிங்கிறாரு. இந்த அறிவிப்பை கேட்ட ஐயா ராமதாஸ் அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கடுமையாக கருணாநிதி அவர்கள் விமர்சிக்கிறாங்க, கேலி செய்கிறாங்க. குறிப்பாக ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, 44 ஆண்டுகள் கழித்து கருணாநிதி அவர்களுக்கு இன்று தான் ஞானோதயம் பிறந்திருக்கு போல இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அன்றைக்கு 1971 கொட்டு மலையில் ஐயா ராஜாஜி அவர்கள் உங்கள் வீடு தேடி வந்து உங்கள்கிட்ட கெஞ்சி கூத்தாடினாரு, அன்னைக்கு நீங்கள் இந்த மதுவிலக்கை ரத்து செய்யறதை விட்டுருக்கலாமே அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இந்த ரெண்டு விமர்சனத்துக்கும் பதில் சொல்லும் விதமாக ஐயா கருணாநிதி அவர்கள் ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுக்குறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, 1971 நாங்கள் வந்து மதுவிலக்கை ரத்து செஞ்சிருந்தாலும் 1974 மதுவிலக்கை மறுபடியும் கொண்டு வந்துட்டோம். மறுபடியும் மதுவிலக்கை கொண்டு வந்தது எம்ஜிஆருடைய ஆட்சி தான் அப்படின்னு ஒரு பதில் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும், இன்னொரு பதிலாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொட்டுமலையில் ராஜாஜி வந்தாருன்னு சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அறிவிப்பு நாங்கள் பண்ண போகிறோன்னு தெரிஞ்சு ராஜாஜி எங்கள் வீட்டுக்கு வந்து கேட்டார், நான் உரிய விளக்கத்தை கொடுத்து அவர் ஏற்றுக்கிட்டாரு, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவர் வந்து என்கிட்ட கெஞ்சலை அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணுறாரு. மேலும் கருணாநிதி அவர்கள் இதை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறத விட எழுத்தாளர் ஆர். முத்துக்குமார் அவர்கள் எழுதிய தமிழக வரலாறுங்கிற புத்தகத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அன்றைய திமுக அரசு மிக நிதி நெருக்கடியில் இருந்தது, அதனால் வேறு வழி இல்லாமல் திமுக வந்து மதுவிலக்கை ரத்து செய்கிற முடிவுக்கு வந்தாங்க. இந்த முடிவில் ஆரம்பத்தில் எம்ஜிஆர் அவர்களுக்கு உடன்பாடு இல்லைங்கிற மாதிரியும், அதற்கப்புறம் கருணாநிதி இருக்கிற பிரச்சனையை எடுத்து சொல்லி நிதிநிலையை புரிய வச்ச பின்னாடி எம்ஜிஆர் பலத்த ஆலோசனைப்படி ஒத்துக்கிட்டு மதுவிலக்கை ரத்து பண்ணிடலாங்கிற உறுதிமொழியை ஏற்றுக்கிட்டதாகவும், இதை வந்து கோவை மாநாட்டில் எம்ஜிஆர் பேசும்போது அவர் சொல்கிறாரு, இது தற்காலிகமாக தான் பண்ணுறோம், இப்போ இருக்க நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்கு தற்காலிகமாக மதுவிலக்கு ரத்துங்கிற முடிவு எடுத்திருக்கோம், இது நிரந்தரமானது அல்ல அப்படிங்கிற கருத்தை எம்ஜிஆர் பதிவு செஞ்சதாகவும், மேலும் ஐயா கருணாநிதி அவர்கள் அன்றைய மத்திய அரசாங்கம் இருந்த இந்திரா காந்தி அவர்கள்ட்ட நிதி கேட்டதாகவும் அவர்கள் மறுத்ததாகவும் ஒரு தகவலை சொல்கிறார். தெளிவாக சொல்லணும்னா, அன்றைய மத்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. என்னன்னா, மது விலக்கை அமல்படுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு நாங்கள் கூடுதலாக நிதி தரோம் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதை கருணாநிதி அவர்கள் கேட்குறாங்க, கூடுதலாக தரேன்னு சொன்னீங்க எங்களுக்கு கொடுன்னு கேட்கும்போது அம்மையார் மறுக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு இவர்கள் இருவருடைய உறவுலையும் மிக விரிசல் இருந்தது. அதனால் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் சொல்கிறாங்க, புதிதாக வர அமல்படுத்துகிற மாநிலங்களுக்கு தான் இந்த உரிமை தர முடியுமே ஒழிய, ஏற்கனவே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமலில் இருக்குது, அதனால் தமிழ்நாட்டுக்கு இது பொருந்தாதுன்னு சொல்லி கருணாநிதியை வஞ்சிக்கும் விதமாக அன்றைய தமிழ்நாட்டை வஞ்சித்தார் இந்திரா காந்தி அவர்கள். இதை ஒரு காரணமாக கருணாநிதி அவர்கள் காட்டி மதுவிலக்கை ரத்துங்கிற முடிவு எடுக்கிறாரு. இந்த சமயத்தில் ராஜாஜி அவர்கள் நேரில் சந்தித்து கோரிக்கை வைக்கும்போது ராஜாஜி ஒரு கருத்தை சொல்கிறாரு, நான் முதல்வராக இருக்கும்போது கூட இப்படி சிக்கல் இருந்துச்சு, அப்போ வந்து நான் வந்து விற்பனை வரியை உயர்த்தி அந்த இதை பேலன்ஸ் பண்ணி சமாளித்தேன், அதுபோல் வேறு ஏதோ முயற்சி செய்து பாருங்கள் கருணாநிதி, தயவு செய்து மதுவிலக்கை கொண்டு எடுத்துடாதீங்க, சாராயத்தை அனுமதிச்சிடாதீங்கிற கோரிக்கையோட அன்னைக்கு ராஜாஜி அவர் வீட்டில் விடைபெற்று போறாரு. அது மட்டும் இல்லாமல் ஐயா காயிதே மில்லத் அவர்களும் கருணாநிதி வீட்டுக்கே சென்று இந்த கோரிக்கையை வச்சிருக்காரு. இதை எல்லாமே நிராகரிச்சுட்டு தான் கருணாநிதி அவர்கள் மதுவிலக்கை எடுத்து தமிழ்நாட்டில் சாராயத்தை முதல் முறையாக பெருக்கெடுத்து ஓட வச்சார். இதை கருணாநிதியே ஒரு இடத்துல சொல்றாரு, அன்றைக்கு கூட்டணி கட்சி தலைவராக இருந்தவர்கள், என்னை விட வயதில் மூத்தவர்கள் என் வீட்டிற்கே வந்து இந்த கோரிக்கையை வச்சாங்க, இன்னும் சொல்ல போனால் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கூட என்கிட்ட சொன்னாங்க, அவங்களுக்கு எல்லாம் அவங்களாம் நான் மன்னிச்சிருங்க, வேற வழி இல்லாமல் இதை கொண்டு வரங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது கருத்தை கவனமாக கவனிச்சு பாருங்க. முன்ன ஜெயலலிதா உங்கள் வீட்டுக்கு வந்து ராஜாஜி கெஞ்சிய போது விட்டுட்டீங்க அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணும்போது ராஜாஜிலாம் என்கிட்ட கெஞ்சலை, அவர் விளக்கம் கேட்டார், நான் விளக்கம் கொடுத்து அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்ன கருணாநிதி அவர்கள் அந்த கட்டுரையில் பின்னால் சொல்கிறாரு, மூத்த தலைவர் கூட்டணி கட்சி தலைவருங்கிறாரு. அன்னைக்கு யார் கூட்டணி கட்சி தலைவர் இருந்தால் ராஜாஜி தான். மூத்த தலைவர் உங்களோட மூத்தவர் அன்னைக்கு ராஜாஜி காமராஜர் தான். அப்போ அவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க மறுத்தாங்கிறத நீங்கள் பின்னாடி ஒத்துக்கிறீங்க, ஆனால் முன்னாடி சொல்லும்போது ஒரு பொய் சொல்லி மறைக்கிறீங்க. ஸோ இது வந்து திமுகவுடைய ஒரு வாடிக்கைன்னு வச்சுக்கிங்க. இன்னொன்று மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இடத்துல சொல்கிறாரு, மகாத்மா காந்தியுடைய சீடர்களான மாநில முதல்வர்களால் இதை பின்பற்ற முடியல, அதாவது அவங்களால கைமீறி போயிடுச்சு முடியலன்னு சொல்கிற கருணாநிதி இன்னொரு வார்த்தையை பதிவு பண்ணுறாரு, காந்திஜியின் வாரிசுகளான மத்திய அரசாங்கத்தை ஆள்பவர்கள் இதை புறக்கணித்து விட்டார்கள் சொல்கிற கருணாநிதி இதே முதல்வர்கள் புறக்கணிக்கிறாங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் அவர்கள் பின்பற்ற முடியலைங்கிற வார்த்தையை வைக்கிறாரு. அதாவது தனக்கு வந்தால் ரத்தம்னும் அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற மாதிரி கருத்தை முன் வைக்கிறார். இன்னொன்று, திமுக எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்கும், அவங்களால செய்ய முடியாத ஒன்றை, செய்யக்கூடாது என்று நினைக்கிற ஒன்றை செய்ய மாட்டாங்க. அது காரணம் தூக்கி பிஜேபி மேலேயோ இல்லை அன்றைய மத்திய அரசாங்கத்து மேலேயோ போட்டுருவாங்க. இப்போ இதில் கூட கருணாநிதி என்ன சொல்கிறாருன்னா, மத்திய அரசாங்கம் என்னைக்கு இந்தியா முழுக்க மதுவிலக்கை அமல்படுத்துதோ அன்னைக்கு நானும் வந்து மதுவிலக்கை அமல்படுத்துகிறேங்கிறாரு. அதுதான் மத்திய அரசாங்கம் இந்தியா முழுக்க அமல்னா நீ பண்ணி தானே அவன், அன்னைக்குன்னா நீ புதுசாக தூக்குறாங்கிற கேள்வியை ஐயா கருணாநிதி அவர்கிட்ட அன்னைக்கு யார் யார் முன் வச்சாங்கன்னு தெரியல. ஸோ இப்படி தான் இந்த மதுவிலக்கு பிரச்சனை தமிழ்நாட்டில் 23 ஆண்டுகளாக இருந்த மதுவிலக்கை முதல் முறையாக உடைத்து மதுவிலக்கை ரத்து செய்து தமிழ்நாட்டில் சாராயத்தை ஆராயாக ஓடவிட்ட பெருமை ஐயா முத்தமிழ் அறிஞர் தமிழின காவலர் ஐயா கருணாநிதி அவர்களை சாரும் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.